Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கருப்பு உளுந்து வடை தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். இது வந்து நம்ம பெருமாள் கோயிலெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம். ரொம்பவே நல்ல டேஸ்டாக இருக்குங்க. செய்யறதும் வந்து ரொம்ப ஈஸி. இப்போ வந்து இந்த பெருமாளுக்கு உகந்த இந்த பிரசாதம் ரெசிபி எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாசத்துல பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த வடைங்க. இப்போ இந்த வடை செய்யறதுக்கு வந்து நம்ம ஒரு கப் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதாவது இது வந்து உடைச்ச உளுந்துங்க. நீங்கள் முழு உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருக்குது. குறைஞ்சது ஒரு 7-8 மணி நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உடைச்ச உளுந்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்தில் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த உளுந்து வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 கிராம் வருங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திட்டேங்க. இது ஒரு 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இருக்கட்டும். உளுந்து வந்து நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு 2 மணி நேரம் விட்டுட்டேங்க, நல்லாவே ஊறிடுச்சு. நம்ம ஏற்கனவே ஒரு 2-3 டைம் கழுவிட்டு தாங்க ஊற வச்சிருக்கிறோம். இனிமேல் வந்து கழுவ வேண்டாம், நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 4 வரமிளகாய் வந்து சேர்த்து ஊற வச்சுட்டேங்க. இப்போ நம்மளுக்கு உளுந்து வந்து 2 டைம் போட்டு அரைக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் சேர்த்திட்டு இந்த அளவுக்கு அரைச்சிட்டேங்க. இப்போ வந்து திருப்பி மீதி இருக்கிற உளுந்தும் சேர்த்திக்கலாம். நம்ம ஒரே டைமில் போட்டுக்கலாங்க. இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாங்க. நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துன தண்ணியே கரெக்டாக இருக்குது. அப்படி சப்போஸ் பத்தலை அப்படின்னா அரைச்சிட்டும் கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம இது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், மிளகு வந்து ஒரு ஸ்பூன் நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். கறிவேப்பிலை வந்து பிச்சு போட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க, நம்ம வேறு எதுவும் சேர்க்கல, வெங்காயமெல்லாம் சேர்க்கலைங்க, மல்லித்தழை சேர்க்கல. ஏன்னா இது வந்து நம்ம புரட்டாசி மாதத்துக்கு வந்து பெருமாளுக்கு வந்து நம்ம பிரசாதமாக செய்கிறதுனா இந்த மாதிரி தான் செய்யணுங்க. இல்லை நீங்கள் நார்மலாக செய்கிறீங்க அப்படின்னா வெங்காயம் மல்லித்தழையெல்லாம் சேர்த்து செஞ்சுக்கலாங்க. ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க, தேய்ச்சி போட்டுக்கலாம். நம்ம மாவு வந்து கலந்துக்கலாங்க. இப்போ மாவு வந்து கலந்துட்டேங்க. உங்களுக்கு சப்போஸ் ரொம்ப கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் திருப்பி கூட ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்தி கலந்துங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ திருப்பி 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. மொத்தம் வந்து நம்ம 4 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கோங்க. இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்க, நான் ஒரு பால் கவர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி தட்டத்து மேலே வச்சுட்டு மேலே வந்து லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்களா? இப்போ சென்டரில் கொலுசு போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிருச்சுங்க. ரொம்ப சூடாகக்கூடாது, ஒரு மீடியமாக சூடானதே நம்ம இந்த வடையை வந்து செத்திக்கலாங்க. ஹோல்ஸ் போட்டு இப்படி எடுத்தோன்னா அழகாக வந்துடுங்க. பார்த்தீங்களா? இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு சின்ன வடைச்சட்டி இருக்கிறதுனால 2 பீஸ் தாங்க ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். போட்டதுக்கு இது அப்படியே வெந்து மேலே வரும் பாருங்க. மேலே வந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பீஸ் எல்லாம் மேலே வந்துடுச்சு. பெருமாளுக்கு வந்து ரொம்ப உகந்த பிரசாதங்க. இது வந்து செய்யறதும் ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம உளுந்து மட்டும் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம பிரசாதமாக ரெடி பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்களா, அப்படியே மேலே வந்துடுச்சு. நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வடை வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. ஒரு 2-3 டைம் நல்லா திருப்பி திருப்பி விட்டுருந்தேங்க, நல்லாவே வெந்துடுச்சு. பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து இனி ஒரு பேட்சும் சேர்த்திக்கலாங்க.
பாருங்க, இந்த ஃபஸ்ட்டு போட்டது அப்படியே மேலே வந்துருச்சு. இதெல்லாம் திருப்பி விட்டுக்கலாங்க. கையில் தண்ணி இருந்திருக்கு, அப்படியே தெரிச்சிடுச்சுங்க. பாருங்க, எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே குறைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? இதே மாதிரி எல்லாமே போட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு உளுந்து வடை எல்லாமே நல்லா ஜம்முன்னு அட்டகாசமாக சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பார்த்தீங்களா? அப்படியே மேலே எல்லாம் கிறிஸ்பியாக, உள்ளே எல்லாம் ஸ்மூத்தாக, அது அந்த கருப்பு உளுந்துக்கு வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்க்கலாங்க. வா, சூப்பராக இருக்குதுங்க. மேலே எல்லாம் கிறிஸ்பியாக, உள்ளே எல்லாம் ஸ்மூத்தாக, நல்லா அந்த மிளகு காரத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.